தாராதரம சந்திரபலந்தேவா विद्याபலந்தேன பலந்தேவா லட்சுமிபதே தேங்கேஸ்மரானி ஹரி ஹோம் ஜகுலம்பரதனம் பரந்தேவா நம ஜதப்ரசம் பிரசன்னவதன் தாயே சர்விக்நாம பிரந்தே அசதக்ரத்யா வஹத்யா வஜு எகாம் ஞானதர்தஸரதம் விஸ்akkhே அந்திராஸ்ரயேரி ஓம் ராஜஸ்வாமிந்தோம் பிரதிகாலியா சதஸந்த லட்சுமி

Não wow. wow. रविवाहयाहयाम गंधे पृथ्वी आवाहया धुपे बृहस्पतिमाहयाम दीपे श्रीमयाम खंडायावाहया द्यो नम आयाघ्यम सामयामी आजमया दिवद्यो गयादवद्यो नम समा स्वर्णपुष्पाजलिपयाघा दो धुप्मा अर्गा द धर्मा दीपंद्रुषे मैरोहो दिखाप्ते दे। दक्षिणे भार्षे गिरजना कावेरी और मध्य प्रदेशे उंडीरमंडरे आंची प्रदेशे आग ने गोने अस्मिन्देशे मर्थमाने व्यवहार्य प्रभावादि सश्च्छ्या संबद्धसराना मध्ये श्रीमते विश्वा वसुना मसंबद्धसरे दक्षिणायने धृष्टमरुधो कटकमासे सुक्लबख्ये अस्यायाम तदुपरि अठम्याम स्वपतितौ वासरः वासरस्तु अस्यायाम्

मात्र परत्ययिता देवराधा मदमजा मरणगा मामा पाणेन सवर्त्जागुने आदि पश्चात मदराज नम्याम भवाय सुंदरः अग्निय गर्भं दतिरे विरोभार्दाना बसगज्जणापवन्त यासा कुमब्राजा वर्णायादि मध्ये सद्यांंद्रदेव वजञ्जनाना मदसुदसुजयया भावगासाना बसगज्जणापवन्त यासा देव आदि ग्रणवन्दिवक्कया अंतरके भ सर्वगुमग्ने कुम्रप्रसुदा

ஏன்னா பிள்ளையார் வந்து எல்லாருக்கும் பொதுவான விஷ்ணுவுக்கும் உண்டு சைவத்துக்கும் உண்டு அதனால் வந்து பொதுவானவர் அதனால் கொஞ்சம் ஆராதனை பண்ணுவோம் அதுக்காக முக்கியமாக அவரையே பிரதானமாக நினைக்க மாட்டோம் நாங்கள் ஏன்னா விக்னத்துக்கு அதிபதி விக்னங்கள்லாம் குறையின்றும் இல்லாத இந்த காரியத்தை நிறைவேற்றணும் அதனால் ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் யூஸ் பண்ணுவோம் அதான் அது ஒரு ஸ்லோகம் மட்டும் அதுக்கப்புறம் எங்களுடைய இதெல்லாம் பார்த்துப்போம் புரிய இப்போ முதல்ல சின்ன சங்கல்பம் அதுக்கப்புறம் இடது கையில அச்சத வச்சு வலது கையில மூடிக்கணும் புரியுதுங்களா வலது கால் தொடை மேலே எடுத்து கையில அச்சதை வச்சு வலது கையாக இதுதான் சங்கல்பத்துடைய பத்தி புரியுதுங்களா இப்போ தரையில் கொட்டிக்காங்களோ रथन्नवदनम् ध्याये सर्वभ्या विशान्दये यस्य धृतोध्यापर्षुद्ध्यापर्षुतम् विघ्नम् निघ्नन्ति सततम् विस्सखेन दमाश्रये ಹರಿ ಓಂ ಶ್ರೀ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ್ರೀ ಭಗವದಭ ಮಹಾಭಜವಿಷ್ಣ ಪ್ರವರ್ತಮ್ರಹ್ಮಣೆ ಶ್ರೀ ಶತರಲ್ಪೇ ವಮನ್ಮಂದರೆ ಕಲಿಯುಗೇ ಪ್ರಥಮೇ ಪೂದೇ ಭಾರತವರ್ಷೆ ಭರದಕಂಡೇ ಮೈರೋ ದಕ್ಷಿಣೇ ದಿಗ್ಭಾಗೃಷ್ಣ ಔಂಗ ಗೋತ್ರ ವೀಟ್ಲೇ ನಕ್ಷತ್ರ ಎಲ್ಲ ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்குறேன் ஒரு நிமிஷம் நடிச்சுக்கோங்க அவங்க சொல்லிக்கோங்க மனசுக்குள்ளையோ வெளியிலையோ எப்படியோ உங்களுக்கு இஷ்டம் நான் கேட்குற மாதிரி நான் எல்லோரும் கேட்க முடியாது அதை நீங்கள் சொல்லிக்கணும் நான் எல்லோரையும் சொல்கிற மாதிரி சொல்லிடுவேன்

गणाय नमः लंघोदराय नमः ॐ विकटाय नमः ॐ विघ्नराजाय नमः ॐ विनायकाय नमः ॐ धूमकेतवे नमः ॐ गणाध्यक्षाय नमः ॐ बालचन्द्राय नमः ॐ गजाननाय नमः ॐ सुपर्णखा गनमः ॐ हेरंभाय नमः ॐ कंधपूर्वदा गनमः ॐ सिद्धि विनायकाय नमः ॐ हरिद्रिपे महागनादिपा गनमः सौरस्वादिने पुष्प

ായ വിഘ്നവിനാജിനേ ശിവരുഷായേ വിനായകരെ നല്ല മനസാര പ്രാർത്ഥന പണി തൊട്ട് കൊണ്ടുപോകും അത ഒരു പുഷ്പത്തെ എടുത്ത് അത് മഞ്ചപ്പുടിച്ച് മഹാഗണപതി

மூக்குத்தி எரியணுமா மூக்குத்தியில வயிறு மூக்குத்தில ஒளி தான் வரணும் பெருசாக அது மாதிரி உள்ள அடக்கி அந்த குழிக்குள்ள அடைக்கணும் அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் கொட்டிங்க கிட்ட எரியும் கொஞ்சமா எண்ணெய் கொட்டுங்க இதுதான் அந்த பள்ளமாக வச்சிருக்கிறது அந்த பள்ளத்துக்குள்ள வளர்த்து இருக்கணும் திரியிருக்கணும் அது வேலை வந்தா எண்ணெய் கீழெல்லாம் வழியும் புரியுதுங்களா இந்த வழக்கில் வந்து ஒரு ஒரு சம்பிரதாயம் இருக்குது அஞ்சு முகம் போட்டு எறி வைக்கலாம் இல்லை ரெண்டு பண்ணலாம் இல்லை ஒன்று புரியுதுங்களா அவங்கவுங்களுக்கு எப்படி இப்படி மனசுக்கு ஒன்றும் அப்படி செஞ்சுக்கிடுவோம் நான் சொல்கிறேன் அப்புறம் ஐயர் ஒன்று தான் நான் ஏற்ற சொல்கிறது ஒன்று தான் ஏற்ற சொல்வேன் நீங்கள் எப்படி உட்காடுறீங்களோ உங்களை பார்த்து வளர்க்கணும் அதே மாதிரி அந்த மூஞ்சி அன்னமோ அந்த பட்டையோ எல்லாம் உங்களை இருக்கு அதனால் அஞ்சு முகம் ஏத்துறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது அதனால் அந்த முகம் வந்து உங்களை இருக்கணும் அம்சமோ என்ன இருக்குதோ அதை பார்த்து உங்களை இருக்கணும்

ष्ट पूजां सत्यगीष

காலுக்கு மேல அதாவது ரைட்டா விடணும் புரியுதுங்களா ஆவாகனம் இப்பதான் மகாலட்சுமி நம்ம கூப்பிட போறோம் மேல இருக்க மகாலட்சுமி நம்ம காலுக்கு மேல வந்து அமர போறாங்க அதனால ஒழுங்கா பண்ணணும் மனசார மகாலட்சுமி நினைச்சுட்டு ஆவாகம் பண்ணணும் அப்பதான் நம்ம முன்னாடி வந்து நிப்பாங்க புரியுதுங்களா ஓம் எல்லாமே மகாலட்சுமி வந்தாங்க எல்லாரும் இப்ப பயபக்தியா பண்ணணும் புரியுதுங்களா ஓம் ஓம்

असोद नसमरद्यंच सर्वने न मे गृहात् तमे मारी इप कईल बपोरा ना बणरा मारि एमरी अदे मारी कई अमाज प्रियजना आला सकम अपस संतुष् निघानी जक्नीदव समय गृहे रजदेवी मां तरकृष्य मां सयेमे कळे इवर कुलिज्ञा हा आजमनीम

हरिः ॐ हरिः ॐेद्भूर्जेत्ता वायवस्तोो वस्सविदा प्रार्थयतु श्रेष्ठतमाय कर्मणः आभ्याय त्वमग्नया देवभागमूर्जस्वती पयस्वती प्रथावती रणमिवा अयक्ष्मा वस्ते ओम् अग्नायाहि बीदये गृणानोहव्यदादये सत्सिबर्हि हरिः ॐ हरिः ॐ शण्णो देवी रविश्रियापो भवन्तु भीदये संयोरविश्रवन्तु नः हरिः ॐ ओम, हरिः ओम् ॐ ओम। मिथ्यर्थे व्याहरे न म इति पश्चायति ध्वे अक्षरे नारायणाय पञ्चाक्षराणि एतद् वै नारायणस्या चाक्षरम् पदम् यो ह वै नारायणस्य चाक्षरम् पदमध्येति अनपभ्रवः सर्वमायुति विन्दते प्राजापत्यम् रायश्रौषम् गोपत्यम् ततो मृदत्तमट्नुते ततो मृदत्तमट्नुतेति एवम् वेधा इत्युपनिषदे विष्णुः सर्वेषाम् अधिपति परमपुराणः परोलोकानां भवते सञ्जया धर्मक्षेत्रे गुरुक्षेत्रे समवेधायुत्सवः मामगा पाण्डवाश्चैव हिमकुर्वत सञ्जया निरुपुमगुणचिन्दुर्नित्यलग्मी समेतो निकल वेङ्कटेशः

மகாபாரதம் கீதம் இதெல்லாம் கேக்குற மாதிரி அர்த்தம் அதான் மந்திர புஷ்பம் சொல்லுவாங்க மந்திரம் பாகவதம் எல்லாம் சொல்லி அந்த அம்மா கேட்டு மனம் கூட இருக்கிறது தான் இது மந்திர புஷ்பம் போயிட்டீங்களா தேவி